இந்தியாவின் முதன்மையான தயாரிப்பாளரான மாருதி சுசுகி நிறுவனத்தின் முதன்மையான கார்களில் ஒன்றாக விளங்குகின்ற சுசுகி ஸ்விஃப்ட் காரானது தற்பொழுது நான்காம் தலைமுறை விற்பனைக்கு வெளியாக காத்திருக்கின்றது. மே மாதம் ஒன்பதாம் தேதி புதிய ஸ்விஃப்ட் காரில் இடம்பெறப் போகின்ற புதிய என்ஜின் மற்றும் பல்வேறு மாற்றங்கள் தொடர்பாக முழுமையான விவரங்களை தற்பொழுது ஆட்டோமொபைல் தமிழனில் அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். ஏற்கனவே இந்த மாடல் சர்வதேச அளவில் ஜப்பான், இங்கிலாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. புதிய ஸ்விஃப்ட் காரில் இடம்பெறுகின்ற இசட் டுவெல் இ மூன்று சிலிண்டர் பெட்ரோல் என்ஜினானது முந்தைய மாடலில் இடம்பெற்றிருக்கின்ற கே டுவெல் என்ஜினை விட மிக சிறப்பான மைலேஜ் மற்றும் உறுதியான கட்டுமானத்தை வழங்கும் ஹார்டெக்ட் பிளாட்பாரத்தில் புதிய ஸ்விஃப்ட் ஆனது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவில் நடைமுறையில் உள்ள பாரத் கிராஷ் டெஸ்ட் விதிகளுக்குட்பட்டு தயாரிக்கப்பட உள்ள புதிய தலைமுறை ஸ்விஃப்ட் காரானது மிக உறுதியான கட்டுமானத்துடன் பாதுகாப்பான தரத்தினை வெளிப்படுத்தும் என எதிர்பார்க்கின்றோம். ஹார்டெக்ட் பிளாட்பாரமானது உறுதியான கட்டுமானத்தை வழங்கும் என மாருதி சுசுகி தெரிவித்துள்ளது. புதிய ஸ்விஃப்டில் அடிப்படையான பாதுகாப்பு அம்சமாக ஆறு ஏர் பேக்குகள், ஏபிஎஸ் உடன் E B D, brake assist, electronic stability control, hill hold control போன்ற வசதிகளுடன் டயர் பிரஷர் மானிட்டரும் இணைக்கப்பட்டிருக்கலாம். கூடுதலாக பல்வேறு சர்வதேச நாடுகளில் இந்த காரானது அடாஸ் எனப்படுகின்ற அட்வான்ஸ்டு டிரைவர் அசிஸ்டன்ட் சிஸ்டமானது பெற்றிருக்கின்றது. ஆனால் இந்த சிஸ்டம் இந்திய சந்தைக்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகவே உள்ளது. குறிப்பாக இந்த காரில் இடம்பெற உள்ள என்ஜினானது முன்பாக இடம்பெற்றிருந்த நான்கு சிலிண்டர் என்ஜின் முற்றிலும் நீக்கப்பட்டு தற்பொழுது புதிய தொழில்நுட்பங்களை கொண்ட மூன்று சிலிண்டர் இஜட் டுவெல் இ ஒன்று புள்ளி இரண்டு லிட்டர் பெட்ரோல் என்ஜினானது பயன்படுத்தப்பட உள்ளது. ஐயாயிரத்தி எழுநூறு ஆர்பிஎம்மில் இந்த என்ஜின் அதிகபட்சமாக எண்பத்தி இரண்டு ஹெச்பி பவரையும் நாலாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்மில் நூத்தி எட்டு நியூட்டன் மீட்டர் டார்க்கினையும் வழங்கும். கூடுதலாக இந்த என்ஜினில் மைல்டு ஹைபிரிட் ஆப்ஷனும் பெறுகின்றது. இந்திய சந்தையை பொறுத்தவரை இந்த என்ஜினில் ஐந்து வேக மேனுவல் கியர் பாக்ஸ் மற்றும் ஐந்து வேக ஆட்டோமேட்டிக் மேனுவல் கியர் பாக்ஸ் ஆனது பெறும். சர்வதேச அளவில் இந்த மாடலில் ஐந்து வேக மேனுவல் கியர் பாக்ஸுடன் சிவிடி கியர் பாக்ஸ் ஆப்ஷனை பெறுகின்றது. சர்வதேச அளவில் ஒன்று புள்ளி இரண்டு லிட்டர் பெட்ரோல் இன்ஜினின் மைலேஜ் ஆனது அதிகபட்சமாக ஹைபிரிட் அல்லாத வேரியன்ட் ஆனது இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் வழங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹைபிரிட் கொண்ட மாடலானது இருபத்தி நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய சந்தைக்கு வரும்பொழுது இந்த மாடலின் சராசரி மைலேஜ் ஆனது இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வரை வழங்கும் என சான்றளிக்கப்படலாம். காரின் தோற்ற அமைப்பு முந்தைய மாடலின் அடிப்படையை கொண்டு முற்றிலும் புதுப்பிக்கப்பட்ட டிசைன் அல்லாமல் சிறிய அளவிலான மாற்றங்களை கொண்டு ஆனால் வித்தியாசப்படும் வகையிலான தோற்ற அமைப்பினை வெளிப்படுத்தும் எல்இடி ஹெட்லைட் மற்றும் எல்இடி டிஆர்எல் வழங்கப்பட்டிருக்கின்றது. பதினாறு அங்குல புதிய டிசைன் கொண்ட அலாய்வீலானது சேர்க்கப்பட்டிருக்கின்றது. காரின் வீல் பேஸ் ஆனது தொடர்ந்து எந்த மாற்றமும் இல்லாமல் இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது மில்லிமீட்டராக உள்ளது. கூடுதலாக காரின் நீளம் பதினைந்து மில்லிமீட்டர் வரை நீட்டிக்கப்பட்டு நாற்பது மில்லிமீட்டர் வரை அகலப்படுத்தப்பட்டு முப்பது மில்லிமீட்டர் வரை காரின் உயரம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் வீல் பேஸில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை. புதிய டிசைனானது மிகவும் மாடர்னாக நவீனத்துவமாக அமைந்திருக்கின்றது. இன்டீரியர் அம்சங்களை பொறுத்தவரை காரில் பல்வேறு சிறப்பம்சங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளது. முந்தைய மாடலில் ஏழு அங்குல இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமானது வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது பிரெசா உள்ளிட்ட பல்வேறு பிரான்க்ஸ் போன்ற மாடலில் இடம்பெற்றிருக்கின்ற ஒன்பது அங்குல தொடுதிரை ஃப்ரீ ஸ்டாண்டிங் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டத்தில் ஒயர்லெஸ் ஆட்டோ, Android Auto, Apple CarPlay வசதிகளுடன் சுசுகி கனெக்டிவ் சார்ந்த அம்சங்களுடன் Bluetooth smart phone connectivity, wireless charging, head up display, navigation உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை நாம் இந்த ஹெட் அப் டிஸ்பிளேவில் பெறலாம். கூடுதலாக இன்டீரியரில் மேம்படுத்தப்பட்ட நிறங்களானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மிக நேர்த்தியான மற்றும் புதுப்பிக்கப்பட்ட இன்டீரியரானது பல்வேறு டிசைன் மாற்றங்களை மட்டுமே அடிப்படையாக வைத்துக் கொண்டு பெறப்பட்டுள்ளது. மற்றபடி புதிய ஸ்விஃப்டில் பெரிய அளவிலான எக்ஸ்டீரியர் மற்றும் இன்டீரியர் டிசைன் மாற்றங்கள் பெறவில்லை. பெரிய அளவிலான மாற்றங்கள் இல்லை என்றாலும் மிக சிறப்பான ஸ்டைலிங் சார்ந்த மேம்பாடுகள் ஸ்விஃப்ட் காரின் டிசைனை மாற்றி அமைத்திருக்கின்றது. இது ஸ்விஃப்ட் பிரியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகின்றது. இந்திய சந்தையில் வருகின்ற ஒன்பதாம் தேதி எதிர்பார்க்கப்படுகின்ற புதிய ஸ்விஃப்ட் காரானது புதிய அம்சங்கள் மற்றும் டிசைன் உட்பட என்ஜின் சார்ந்த அம்சங்கள் மேம்படுத்தப்பட உள்ளதால் விலை அநேகமாக தொடர்ந்து ஆறு லட்சத்திலே தொடருமா என்பது குறித்து எந்த தகவலும் தற்பொழுது இல்லை. ஆனால் மிகவும் சவாலான விலையில் போட்டியாளர்களை எதிர்கொள்ளும் வகையில் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. புதிய ஸ்விஃப்ட் வருகை குறித்து பல்வேறு சிறப்பம்சங்களை தற்பொழுது அறிந்து கொண்டோம். முழுமையான விவரங்களை மே ஒன்பதாம் தேதி அறிந்து கொள்ளலாம். தங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து பதிவு செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.